அந்த வனத்திற்கு பெயர் மின்மினி தோட்டம். அங்கே பகல் நேரத்திலும் கூட பல நிறங்களில் பிரகாசிக்கும் அதிசய பூக்கள் பூத்திருந்தன. குறிப்பாக மரங்களின் மேற்புறங்களிலிருந்து சிறிய தேவதைகள் விட்டுச் சென்றது போல இளஞ்சிவப்பு மற்றும் நீல நிற விளக்குகள் ஜொலித்தன.
விருந்துக்கு தலைமை தாங்கியவர் கனிவான இதயம் கொண்ட அதிசய அக்கா கரடி. அவள் பொறுமையின் வடிவம். அவளுடைய தோளில் ஒரு பெரிய நீல நிற பை இருந்தது. அதில் வனத்தின் மிகவும் அரிதான மற்றும் சுவையான மிலாறுகள் இருந்தன. அடுத்து உற்சாகத்தின் மறுபெயரான குள்ளநரி ஃபாக்ஸி. அவன் வெள்ளை மற்றும் பழுப்பு நிற கட்டம் போட்ட சட்டை மற்றும் ஒரு கோடைக்கால தொப்பி அணிந்து சாகசக்காரனைப் போல காட்சியளித்தான். இவன்தான் இந்த விருந்தின் முழு ஏற்பாட்டையும் கவனித்தவன். அவன் தன் கையில் வைத்திருந்த ஒரு ரொட்டி துண்டை, சாண்ட்விச், ஒரு சிறப்பு பரிசாக அக்காவுக்கு நீட்ட தயாராக இருந்தான். அவர்களின் உதவிக்குழுவில் குட்டி முயல் ராபிட் மற்றும் சுட்டி அணில் ஸ்குரல் இருந்தனர். குட்டி முயல் எப்போதும் அனைத்தையும் சரியாக செய்ய வேண்டும் என்று நினைக்கும். சுட்டி அணில் எல்.
ஃபோக்ஸி மிகவும் மென்மையான ஒரு கம்பளியை விரித்து அதன்மேல் அனைத்து பொருட்களையும் வைத்தான். கூடையிலிருந்து எடுத்த தங்க நிற பாத்திரங்கள் சூரிய ஒளியில் மின்னின. நடுவில் அடர்ந்த நிற பழங்கள், சில இனிப்பு ரொட்டிகள் மற்றும் ஃபோக்ஸி கொண்டு வந்த சாக்லேட் கேக் துண்டுகள் இருந்தன. ஃபோக்ஸி உற்சாகத்துடன், அதிசய அக்கா, நாம் இன்று கூடியிருப்பது வெறுமனே தேநீர் விருந்துக்காக அல்ல, காளான் மாளிகையின் உச்சிக்கு சென்று வானவில் கண்ட நம்முடைய சாகசத்தின் ஓராண்டு நிறைவை கொண்டாடத்தான்.
அதிசய அக்கா மென்மையாக புன்னகைத்து, அடடே, நான் அதை மறக்கவே இல்லை ஃபாக்ஸி. ஆனாலும் உன் நினைவாற்றல் மிகவும் அற்புதம். இந்த அருவி நீர் இந்த வனத்தின் மிகவும் சுத்தமான நீர். இதை வைத்து நான் தயாரித்த இந்த மூலிகை தேநீர் அருந்துங்கள். இது உங்கள் சாகசமானதை மேலும் கூர்மையாக்கும். கரடி அக்கா தனது பெரிய கைகளால் ஒவ்வொரு சிறிய கோப்பைக்கும் தேநீரை ஊற்றினாள். சுட்டி அணில் ஸ்குவிரல்.
சுட்டி அணில் ஆனந்தத்துடன், ஆஹா, இந்த வாசனை! இலவங்கப்பட்டை மற்றும் தேனின் கலவை. அக்கா, நீங்கள் ஒரு அதிசயமான சமையல்காரர்.
குட்டி முயல் ராபிட், அக்கா, இந்த பழங்களை பாருங்கள். நான் ஒவ்வொன்றையும் அதன் நிறத்துக்கு ஏற்ப அழகாக அடுக்கி வைத்திருக்கிறேன்.
ஃபோக்ஸி தான் எடுத்து வைத்திருந்த ரொட்டித் துண்டை அதிசயமாக அக்காவுக்கு நீட்டியவாறே, அக்கா, நீங்கள்தான் எங்கள் எல்லா சாகசங்களுக்கும் பலம். இந்த ரொட்டித் துண்டு உங்கள் அன்புக்கு ஒரு சிறிய பரிசு என்றான். அக்கா அதை பெற்றுக்கொண்டு சிரித்தாள்.
அந்த நண்பர்கள் அந்த அதிசயமான சூழலில் தங்கள் நட்பு என்றென்றும் நீடிக்க வேண்டும் என்று ஒரு மனதாய் விரும்பினர். மின்மினி தோட்டமும் காளான் மாளிகையும் ஓடையும் அவர்களுடைய அழியாத நட்புக்கும் முடிவற்ற சாகசங்களுக்கும் என்றென்றும் சாட்சியாக நின்றன. ஒவ்வொரு தேநீர் விருந்தும் அவர்களின் மனதில் ஒரு பொக்கிஷமாக சேமிக்கப்பட்டது.